ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் பால் முட்டை கிரேவி செய்யலாம் வாங்க. அவிச்ச முட்டை ஒரு 5-6 எடுத்துக்கிட்டு அதை இந்த மாதிரி நடுவில் வெட்டி வச்சுக்கோங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள், கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு அந்த முட்டையில் தடவிடுங்க எல்லா பக்கமும். வாணலில் எண்ணெய் விட்டு சூடானதும் இந்த முட்டையெல்லாம் அதில் இறக்கி ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி பொரித்து எடுத்துக்குங்க. பார்த்து கவனமாக கொஞ்சம் தூரமாக நில்லுங்க, பட்டுன்னு வெடிக்கும் சில நேரம் இந்த அவிச்ச முட்டை. ஓகே, இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் பெரட்டி நல்லா இந்த மாதிரி எடுத்துருங்க. அதே எண்ணெயில் கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம் போட்டுருவோம். போட்டுட்டு கொஞ்சம் மிளகும் சேர்த்துக்குங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 3 வெங்காயம், ஒரு 4 பச்சை மிளகாய் கீரி அதிலே சேர்த்துட்டு நல்லா ப்ரௌனிஷாக அதை நல்லா வறுத்து எடுக்கணும். இந்த பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 10-15 முந்திரி பருப்பு எவ்வளோ இருக்கோ உங்களால் முடிஞ்சது 10 15 சேர்த்துக்குங்க. நான் ஒரு 15 முந்திரி பருப்பு போட்டேன். அதையும் அதில் போட்டு நல்லா செந்நிறமாக வறுத்து எடுக்கிறோம். ஆற வச்சு அதை மிக்சி ஜாரில் போட்டு லேசாக தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். நல்லா மைய அரைச்சிடணும். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வாணலில் எண்ணெயை விட்டு அந்த அரைச்ச விழுதை சேர்க்குறோம். லேசாக தண்ணி ஊற்றி அந்த மிக்சி ஜாரையும் அலசி அதிலே ஊற்றுங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா அது கொதித்து வரட்டும். இது வந்து நம்ம இட்லிக்கு, தோசை, இடியாப்பம், சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு அரை மூடி தேங்காவை துருவி பால் எடுத்து அந்த தேங்காய் பாலையும் அதில் சேர்த்துட்டோம். ஒரு 4 பச்சை மிளகாய் கீறி போட்டோம் காரத்துக்கு. நம்ம வேறு எதுவும் சேர்க்கலை, அதனால் 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அந்த பாருங்க நல்லா கொதித்து வருது. நல்லா கொதிக்கிட்டோம். இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டோம். நல்லா கொதித்து வரும்போது நம்ம பொரித்து வச்சுருந்த அந்த பாயில்டு எக்கு ஆஃப் வெட்டி வச்சு மசாலாவில் வறுத்து வச்ச அந்த பாயில்டு எக்கை சேர்த்துட்டோம். முட்டையை சேர்த்துட்டு நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. மூடி வைக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பெப்பர் தூள், ஒரு ஸ்பூன் பெப்பர் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா அதுவும் சேர்த்துட்டோம். நம்ம வேறு எந்த மசாலாவும் சேர்க்கலை.
நல்லா கொதிச்சு வருது. இது வந்து கஸ்தூரி மேத்தி, கொஞ்சோண்டு கஸ்தூரி மேத்தியை தூவிட்டோம். மூடி வச்சு எடுத்ததுக்கப்புறம் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தூவிட்டு இது வந்து ஸ்மோக் ஸ்மெல்லுக்கு நல்லாயிருக்கும். இந்த கங்கை வச்சு அதில் ஆலிவ் ஆயில் இல்லைன்னா நெய் விட்டு அந்த புகையோட கொஞ்ச நேரம் மூடி வச்சோம்னா நல்ல ஃப்ளேவர், நல்ல ஸ்மெல்லோட கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பாருங்கள், எல்லாம் சர்வ் பண்ண ரெடி ஆகிடுச்சு. Thank you for வாட்சிங். ட்ரை பண்ணி பாருங்கள்.